பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தவளையாரே தவளையாரே எங்க போகிறீர்? தத்தி தத்தி கிணற்று பக்கம் நடந்து போகிறீர்.
தவளை கடலில் இல்லாது போனது ஏன்? நாம் காணும் தவளைகள் பெரும்பாலும் தண்ணீர் மற்றும் நிலம் இரண்டிலும் வாழும் உயிரினமே. குளங்கள், ஏரிகள், குட்டைகள் போன்ற நீர்நிலைகளில் அவற்றை பார்க்கலாம். ஆனால் ஒரு முறை கூட கடலில் ஒரு தவளையை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அங்கு இல்லையே, ஏன்? தவளைகள் மிகவும் சவாலான சுற்றுச்சூழலில் வாழக்கூடியவை. ஆனால் கடல் சூழலுக்கு ஏற்புடையதாக அவை ஏன் மாற முடியவில்லை என்பதை கொஞ்சம் அறிவியலோடு தெரிந்து கொள்வோம். உப்பு நீர் தவளைகளுக்கு பேர் அதிர்ச்சி. தவளைகள் வாழும் இடங்கள் பெரும்பாலும் உப்பில்லாத நீர்நிலைகளே. கடல் நீர் மிகவும் உப்புத்தன்மை கொண்டிருக்கின்றது. இது தவளைகளின் உடல் அமைப்புக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். தவளைகளின் தோல் மிக மென்மையானதும் ஒட்டும் தன்மை கொண்டதும் ஆகும். இதன் வழியாக நீர்மம் மற்றும் வாயுக்கள் வெளியேறுவதும் உள்ளே வருவதும் நடைபெறுகின்றது. கடல் நீரின் உப்புத்தன்மை தவளையின் உடலிலிருந்து நீரை வெளியே இழுக்கும். அதனால் அவை நீர் இழப்புக்கு உள்ளாகி இறந்து போய்விடும். தோலின் மூலமாக சுவாசம் கடலில் சாத்தியமில்லாத ஒன்று. தவளைகள் மூச்சு விடுவதற்கு பல நேரங்களில் தோலின் வழியாகவே சுவாசிக்கின்றன. இதற்கு தோல் எப்போதும் ஈரமாக இருக்க வேண்டும். கடல் நீரில் உப்புத்தன்மை அதிகமாக இருப்பதால் தோல் மெதுவாக ஒட்டும் தன்மையை இழந்து சுவாசிக்க முடியாத நிலைக்கு தவளைகள் தள்ளப்பட்டுவிடும். உணவு வழிமுறை மற்றும் வாழும் சூழல். தவளைகள் பெரும்பாலும் நீர் மற்றும் நிலத்தில் வாழும் புழுக்கள், பூச்சிகள், சிறு மீன்கள் போன்றவற்றைத்தான் உணவாக கொண்டு வாழ்கின்றன. கடல் சூழலில் அவற்றிற்கு ஏற்ற உணவுகள் இல்லை. மேலும் கடலுக்கு ஏற்ப உடல் அமைப்பும் மாற்றங்களும் தேவைப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக மீன்களுக்கு ஏற்ற வால், படகு போன்ற உடல் வடிவம் தவளைகளுக்கு இல்லாததை குறிப்பிடலாம். முட்டைவிடும் சூழல் கடலில் சிக்கல். தவளைகள் தங்களுடைய முட்டைகளை தண்ணீரில் வைக்கின்றன. அவை நீந்தும் குட்டியாக டேட்போல்ஸ் வளர்கின்றன. இந்த முட்டைகள் கடலின் அதிர்வுகள், அலைகள், உப்புத்தன்மை ஆகியவற்றால் வெகு வேகமாக சேதமாகிவிடும். அதனால் உயிர் இன பெருக்க சுழற்சி கடலில் சாத்தியம் இல்லை.
கடல் தவளைகள் உள்ளனவா? சில தவளைகள் மூன்றாம் நிலை உப்புத்தன்மைக்கு ஏற்றவைகளாக பிராக்கிஸ் வாட்டர் தண்ணீரிலும் உப்பும் கலந்த நீரிலும் வாழுகின்றன. ஆனால் நேரடியான கடல் வாழ்வுக்கு பொருத்தமான தவளைகள் உலகில் எங்கும் இல்லை. விலங்கியல் வகைப்பாட்டில் கடல் பரப்பில் வாழும் தவளைகள் பற்றிய பதிவுகளும் கிடையாது. நிறைவாக, தவளைகள் கடலில் வாழ முடியாத முக்கிய காரணம் அதிக உப்புத்தன்மை, சுவாச சூழ்நிலை, உணவு கிடைக்கும் சூழல், முட்டை வளர்ச்சி சிக்கல்கள் ஆகியவையே ஆகும். கடலுக்கு ஏற்ற உடல் அமைப்பும் செயல்களும் தவளைகளிடம் இல்லாததால் அவை நிலத்தோடு தொடர்புடைய நீர் நிலைகளையே தேர்வு செய்கின்றன. இதுவே தவளைகளை நாம் கடலில் காண முடியாத காரணம். எந்த உயிரை எங்கே வைக்க வேண்டும் என்பது இயற்கை அறியும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.